மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். இருக்கக்கூடிய இப்போ இந்த வாரம் தொடங்கும்போது இருக்கிறதுல இருந்து இந்த வாரம் பூர்த்தி ஆகிறதுக்குள்ளே ஏதோ கொஞ்சம் பலனாச்சும் கிடைச்சிருக்கும். அதுக்கு ஒரு அளவீடு எடுத்துக்கிட்டால் இப்போ எவ்வளோ கையில் பணம் இருக்கோ வாரம் முடியும் போது கொஞ்சம் பணம் கூட இருக்கும். அதை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அதுபோல் ஞானமோ அல்லது வந்து அவங்களுடைய கல்வியோ மனசில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களோ ஆரோக்கியமோ மேம்படக்கூடிய அம்சமானது இருக்கிறது. வாரம் தொடங்கும் போது 9ஆம் இடத்துல சந்திரன் இருந்து தொடங்குறார். சந்திர பலம் இந்த வாரத்தில் நிறைய நாட்கள் சாதகமாக இருக்கும். 9, 10, 11, 12 சந்திரன் இருப்பார். அதனால இந்த வாரம் சாதகமாக இருக்கும். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வந்து 3ஆம் பாவத்தில் இருக்காரு. வக்ரகதியில் இருந்தாலும் குருவுடைய பார்வை அவருக்கு கிடைத்து கொண்டு இருக்கிறது. அதனால வந்து இந்த வாரம் சாதகமாக இருக்கும். இந்த வாரத்தில் என்ன பண்ணலாம், எது சாதகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னு சொன்னால் நல்ல கௌரவம் கிடைக்கும், நல்ல பணவரவு கிடைக்கும். பதவியில் வந்து உயர்வு பெறுவதற்கோ அல்லது வந்து விரும்பிய மாற்றங்களை பெறுவதற்கோ, ஒரு ஷிஃப்ட் வேலை பண்ணுறவங்களுக்கு வந்து எனக்கு இந்த ஷிஃப்ட் வேண்டாம் மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு இதுக்கெல்லாம் சாதகமான அம்சம் இருக்கிறது. வசிப்பிடம், வசிக்கக்கூடிய வீடு வந்து அவங்களுக்கு பிடிச்சதா இல்லை சரியா இல்லை அப்படின்னு சொன்னால் வீடு மாற்றுறதுக்கான ஒரு விஷயமானது இப்போது அவங்க செஞ்சாங்கன்னா நல்ல வீடு அமையக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதுபோல் வாகனங்கள், அவங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகள் அவ்வப்போது பழுதடைஞ்சிட்டு இருக்கு. ஃபோன் வந்து சரியாக வேலை பண்ணல, அவங்க பயன்படுத்துகிற கம்ப்யூட்டர் லேப்டாப் சரியில்லைன்னா இதெல்லாம் மாற்றக்கூடிய அம்சமானது இருக்கிறது. வீடை வந்து புனரமைக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதனால் இந்த வாரம் இவங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் செஞ்சோம், நம்ம கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கும் அப்படின்னு தோணக்கூடிய அளவிற்கு சாதக பலன் கிடைக்கும்.